சார் ஓப்பன் பண்ணாக்கா ஹீரோ என்ட்ரி, அவர் வந்து ஒரு கார்ல வராரு. வரும்போது ஸ்டாப் ஸ்டாப் நிறுத்து, நீ வந்து சீன் சொல்லாத, கதையை சொல்லு. சார் கதை தான் இது. ஹீரோ என்ட்ரி எப்படி இருக்கணும் என்னங்கிறத நான் முடிவு பண்றேன், நீ கதையை மட்டும் சொல்லு. சரி சார், இப்ப ஹீரோயினி சார் ஒரு பச்சை தாவணி கட்டிக்கிட்டு அப்படியே வேகமா நடந்து வர சார், ஸ்லோ மோஷன்ல. நிறுத்து, நான் திரும்பவும் சொல்றேன், கதையை சொல்லு, சீனு சொல்லாத. கதை வேற சீனு வேற, கதைக்குள்ள சீன் வரணும். நான் கேட்கறது கதை, உன்கிட்ட கதை இருக்கா இல்லையா? சார் நான் கதை சொல்லதான் சார் வந்திருக்கேன். நீ சீனு சீனா சொல்றியா? சீனுங்கிறது நம்ம உட்காந்து, நீ கதையை சொன்ன பிறகு நாம உட்காந்து மற்ற அசிஸ்டன்ட் எல்லாம் உட்காந்து எப்படி எப்படி வரணும் அங்கிறது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கதைக்குள்ள சீன் இருக்கும், சீனுக்குள்ள கதை வராது. அதனால கதையை உனக்கு சொல்ல தெரியல சார் எனக்கு. சார் இப்படிதான் சார் எல்லாரும் இந்த தப்பு தான் பண்றீங்க, அதை செய்யக்கூடாது. 4 வரியில சொல்ல முடியுமா? நான் அப்படியே முடிக்க ஆரம்பிச்சேன். இப்ப நான் உனக்கு உதாரணம் சொல்லவா? ஒரு பெரிய எஸ்டேட் ஓனர், பெரிய பணக்காரரு, அவருக்கு அம்மா எஸ்டேட்டை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு பெண்ணு அடிபட்டு எஸ்டேட்டுகளை கிடக்கா. இவர் வாக்கிங் போனவர் பார்த்துட்டாரு. அந்த பொண்ணை காப்பாத்தி வீட்டுல வச்சு இது பண்ணும்போது அவ்வளவு அழகான பொண்ணு. அவங்க அம்மா பாக்குறாங்க, பழைய நினைவுகள்லாம் தெரியல, தான் யாரு என்னங்கிற விஷயம் தெரியல. உடனடியா அந்த வீட்டுல இருக்கும்போது இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் காதல் வருது. ஒரு காலகட்டத்துல கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் நைட்லாம் முடிஞ்சு எல்லாம் ஒரு நல்ல ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல போன் வருது. போனை அட்டன் பண்றாரு ஹீரோ. நேரா அந்த இடத்துக்கு போறாரு. அது ஒரு போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். என்னன்னா இவரு இன்ஸ்பெக்டர். உங்க கல்யாணத்துக்கு நான் வர முடியல அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு. சார் அதனால பரவாயில்ல சார், என்ன சார் விஷயம்? இது மாதிரி ஒருத்தவனை கொலை பண்ணிட்டு ஒரு கொலையாளி தப்பிச்சு போயிட்டான், அவனை நாங்க கேஸ் பண்ண கிடைக்கவே இல்லை. நீங்க அந்த கேஸை எடுத்து எப்படியாச்சும் கொலையாளிய 48 ஹவர்ஸுக்குள்ள கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அந்த அசைன்மெண்ட்டை கமிஷனர் கொடுக்குறாரு. ஃபைலெல்லாம் கொடுக்குறாரு, வாங்குறாரு. அப்படி திரும்பும்போது, இருங்க இந்தாங்க அந்த போட்டோ, இதுதான் கொலையாளி அப்படின்னு போட்டோ கொடுக்குறாங்க. போட்டோவை பார்க்குறாரு, ஷாக்கு. என்னன்னா அது ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு யாருன்னா இவருடைய மனைவி. இப்படி கதையை ஆரம்பிக்கணும், சொல்லணும். நீ பாட்டுல சீன் சீனா சொல்லிட்டு இருந்தா அது சரி வராது.
ஃபர்ஸ்ட் கதை என்னங்கிறத நீ ஃபர்ஸ்ட் உள்வாங்கி நீ சீனா எழுதிக்க, அப்புறம் அந்த சீனை கதையா மாத்து, அதை வந்து 1 மணி நேரம் வரைக்கும் சொல்லணும், 2 மணி வரைக்கும் சொல்லணும். அதன் பிறகு அரை மணி நேரம் சுருக்கு, அதன் பிறகு கால் மணி நேரமா சுருக்கு, அதுக்கு பிறகு 5 நிமிஷத்துல நீ கதையை சொல்லணும். அதுதான் கதாசிரியர் அப்படின்னு எனக்கு கிளாஸ் எடுத்தாரு A.Jaganathan BA. ஏன்னா அவர் பிஏ கண்டிப்பா போட்டாகணும், போடலன்னா தகராறு பண்ணுவார், சண்டை போடுவார். அந்த படம் இதயக்கனி, எம்ஜிஆர் நடித்தது. அவர் எனக்கு கிளாஸ் எடுத்தது. ஓ, கதை சொல்றதுன்னா இப்படியா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்ட இந்த அனுபவம்.